வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்க பாலாஜி. இன்னைக்கு ஸ்டோரி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலில் சுமதி சன் மக்கள் பசுமை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இன்றைக்கி ஸ்டோரியில் என்ன பண்ண போகிறோன்னா, தர்மரும் பீமரும் அவங்களுடைய மாளிகையில் இருக்காங்க. அப்போ அந்த வழியாக ஒரு பிச்சைக்காரர் வராரு. பிச்சைக்காரர் வந்துட்டு தர்மர்கிட்ட பிச்சை கேட்குறாரு. ஐயா ஏதாவது தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ தர்மர் என்ன சொல்கிறாரு, இன்று இன்னைக்கு இல்லை, போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இதை பார்த்த பீமன் என்ன பண்ணுறான், பிச்சைக்காரர் போக ஆரம்பிச்சிட்டார். பீமன் என்ன பண்ணுறான், திடீர்னு ஒரு முரசு எடுத்துக்கிட்டு கிளம்புறான். அப்போ தர்மர் கேட்குறாரு, எங்கே போகிற பீமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் அந்த ஊருக்கே ஒரு நியூஸ் சொல்ல போகிறேன், அதனால தான் அந்த முரசு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்குறதுக்கு, இல்லை நாளைக்கு காலத்தை நீங்கள் நிர்ணயிச்சிருக்கீங்கன்ற விஷயத்த ஊர் மக்களுக்கு தெரிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிற, எனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் தானே சொன்னீங்க அந்த பிச்சைக்காரரை நாளைக்கு வர சொல்லி, அதனால் நாளைக்கு இந்த பூமி நல்லா இருக்கும், நாளைக்கு எல்லாமே சமமாக இருக்கும், நாளைக்கு எல்லாமே கிடைக்குன்ற விஷயத்த ஊர் ஃபுல்லாக நான் தம்பட்டை அடித்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இது எதனாலனா, பீமர் சொல்கிறார், நாளைக்கு அந்த பிச்சைக்காரர் வருவாரான்னு எனக்கு தெரியல, நாளைக்கும் நம்ம இங்கே அந்த பிச்சை போடக்கூடிய நிலமையில இருப்போமான்னு தெரியல, நாளைக்கு இதே டைமு நம்ம பிச்சை கொடுப்போமா, அவர் அந்த டைமுக்கு வருவாரா, இந்த கால சூழ்நிலையெல்லாம் நம்மளுக்கு அமையுமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்தது. அதை தர்மராகி நீங்களே இதை நீங்கள் சொன்னதுனால தான் அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு உடனே தர்மர் சொல்கிறாரு, ஐயோ என்னை மன்னிச்சிருப்பா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த பிச்சைக்காரர் கூப்பிடு, இப்போவே என்ன வேணுமோ கொடுத்து அனுப்பிடும் அப்படின்னு சொல்கிறார். இந்த கதையில் என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, இன்னைக்கு மட்டும்தான் நிலை, அதாவது நிகழ்காலத்தை மட்டும் நம்பி தான் நம்ம வாழணும். நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை தள்ளி போடக்கூடாதுன்றதுதான் இந்த கதையோடைய அம்சம். இன்னைக்கு போனால் நாளைக்கு வராது அப்படின்றது. மேலும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்பேன். நான் உங்கள் பாலாஜி. வணக்கம்.